நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் நல்லவர்களாக நமக்கு அமைஞ்சிட்டா நம்ம வாழ்க்கையில நிச்சயம் நல்லது நடந்தே தீரும். அதே உறவுகள்ல சில பேர் துரோகங்கள் செய்யக்கூடியவர்களாக, சில பேர் எதிரியா அமைஞ்சிட்டா வாழ்க்கையில பிரச்சனை மேல் பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி நம்மளை சுற்றி இருப்பவர்கள் திடீரென நல்லவர்களா மாறினா எப்படி இருக்கும்? நமக்கு உதவி செய்யறவங்க மாதிரி மாறினா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் உங்களை சுற்றி இருப்பவர்கள் மூலமாக உங்களுக்கு நடைபெற போகுது. ஆமாங்க, இந்த புரட்டாசி மாதத்தில் நடக்க போகின்ற கிரகங்களுடைய அடுத்தடுத்த பெயர்ச்சியால் கிடைக்க போகின்ற பலனைத்தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நான் சிவனேன்னு தான்ப்பா இருந்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாருமே ஒரு துரோகம் பண்றாங்க, எல்லாரும் எனக்கு மட்டுமே ஒரு பிரச்சனை பண்றாங்க, யாருமே எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு புலம்பி தவிக்கிறீங்களா? இந்த ஒரு மாதம், அதாவது புரட்டாசி மாதம், வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நபரிடமிருந்து நிச்சயம் கிடைக்க போகிறது, நடக்க போகிறது. சோ காரணம் மிக முக்கியமா சூரியனுடைய பெயர்ச்சி. இந்த புரட்டாசி மாசம்னாலே கன்னி ராசியில சூரிய பகவான் வந்துருவாரு. அதுக்கு முன்னதாக புதன் பகவான் அந்த கன்னி ராசியில வந்து உச்சமடைந்திருக்கிறார். சரி, உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது சனி பகவான். அந்த சனிமான் இப்ப வக்ரகதியில் இருக்கிறார், தடுமாறி கொண்டிருக்கிறார். உதவி தேவைப்படும் பொழுது கண்டிப்பா செய்யக்கூடியவர்களும் மிகப்பெரிய நண்பர்கள், உறவுகள் சொல்லுவோம். அப்படி இப்போ நீங்க தடுமாறி கொண்டிருக்கின்ற பொழுது உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உறவுகளும் நடக்க போகின்ற ஒரு நல்லதும், அந்த உதவியை உறவுகள் மட்டும் தான் செய்யணுமா? இல்ல, கடவுளும் கிரகமும் கூட உங்களுக்கு செய்ய போகுது. சார் அப்படி என்னங்க செய்ய போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடம் மிதுனத்தில் இருக்கிறாரு. சோ அவருடைய பயிற்சியும் அக்டோபர் மாசம் நடைபெற போது பதினெட்டாம் தேதி வக்ர பயிற்சியாக. அதற்கு முன்னதாக நான்குல நல்ல நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயத்துல மாபெரும் ஒரு நல்லதை செய்ய போறாரு. படிப்பில் வெற்றியும் படிப்பில் இருந்த தடையும் விலகுது. மேற்கொண்டு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடி நீங்க ஆசைப்பட்டபடி ஒரு படிப்பை படிக்க போறீங்க, படிப்புல பாஸ் ஆக போறீங்க, வைத்த அரியெல்லாம் சரியாக போகுது, சரியெல்லாம் அரியெல்லாம் கிளியர் பண்ண போறீங்க. அதுக்கு இன்னொரு மிக முக்கிய காரணம், நாலில் குரு ஏழில் புதன் பகவான் உச்சமடைகிறார். கல்விக்காரகன் சொல்லுவாங்க இந்த புதன் பகவான். அந்த புதன் பகவான் உச்சமடைந்து உங்களை மீன ராசியை ஏழாம் பாரே பார்த்துறார். அப்ப நாலில் குரு ஏழில் புதன் பகவான் கல்விக்காரகன் உங்களை பார்க்கிறாரு. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய இருக்கிற காலகட்டத்துல நீங்க ஆசைப்பட்ட நீங்க கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைச்ச அந்த ஒரு படிப்பை நீங்க படித்து முடிப்பீர்கள்.
படிப்புல இருந்த கடன் நீங்கும். ஒரு ஸ்ட்ரெஸ், படிக்கின்ற மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை சம்பந்தமான பிரச்சனை, அந்த பிரச்சனை நீங்கும். இது படிக்கிறவர்களுக்கு மட்டும்தான் நடக்குமா அப்படின்னா இல்ல. நீங்க ஒரு அரசாங்க தேர்வு எழுதுறீங்க, புதிதா ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, வெளிநாடு படிப்புக்கு வேலைக்கு அப்ளை பண்ணி வச்சிருக்கீங்க, படிப்பு மற்றும் வேலைக்கும். ஸோ அப்படி முயற்சியில் ஒரு இன்டர்வியூ, ஒரு தேர்வு இருந்தால் அதுலேயும் ஜெயித்து காட்டுவீர்கள். விளையாட்டு போட்டியிலிருந்து நீங்க இந்த ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட்டு, பண ரீதியான ஒரு போட்டியில விளையாடுறீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த போட்டிகளையும் ஜெயித்து பண லாபங்கள் பார்க்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாசம் இருக்கும். ஒரு பெட் மேட்ச்னே சொல்லிக்கலாம். அப்படி போட்டிகளில் விளையாட்டுகளில் கலந்து கொண்டு அதுல ஜெயிச்சு அதன் மூலமா பண வருவாய் ஈட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ ஒரு பக்கம் வாக்கும் இன்னொரு பக்கம் வருமானமும் இருக்க போகிறது. வாக்கு வாக்குன்னா வார்த்தையை காப்பாத்துறது. ஸோ ஒருத்தர்ட்ட நம்பி பணத்தை எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு தொழில் தொடங்குறதுக்கோ ஒரு வீடு கட்டுறதுக்கோ ஒருத்தர் நமக்கு பணம் கொடுத்துருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட பணமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணம் இது. அந்த நீங்க உங்களுக்கு மற்றவங்க கொடுத்த வாக்கை காப்பாத்திருவாங்க. ஸோ பணத்தடையால் நின்று போன காரியங்கள் வேலை முதல் தொழில் வரை இனி தடை இருக்காது. மேலும் இந்த ஒரு பேங்க்ல நான் லோனுக்கு அப்ளை பண்றேன் சார், இந்த வருஷம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ஆறுக்குரியவன் சிம்ம ராசிக்கு சூரியன் ஏழில் போய் அமர்ந்திருக்கிறார். சரிங்களா? எதிர்பார்த்த நபர்களிடம் கடன் உதவி, பண உதவி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இது பணமா மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா இல்ல, ஒரு வேலை விஷயமாவும் கிடைக்கும். ஒருத்தவங்க உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு தொழில் ரீதியா ஒரு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க, தொழில ஒரு புதுசா நான் ஒரு ஒப்பந்தம் ஒரு கான்ட்ராக்ட் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்த நபர் உங்களுடைய வேலைக்காக உங்களுடைய தொழிலுக்காக அப்படிப்பட்ட நபர் அந்த வாக்குறுதியை காப்பாத்திடுவாரு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்ரம் அடைந்தக்கூடிய காலகட்டத்தில், அதாவது நீங்க மனநிலை சம்பந்தப்பட்ட ஒரு குழப்பத்துல இருக்கீங்க, வேலை கிடைக்குமா, தொழில் அமையுமா, வேலையில ப்ரொமோஷன் இருக்குமா அப்படின்னு, அந்த ஒரு குழப்பத்திற்கு இந்த peyarchi தீர்வை கொடுக்குது. நிச்சயம் இந்த வேலையில ப்ரொமோஷன், வேலை வாய்ப்பு, வேலையில் ஒரு இடமாற்றம், தொழில் ரீதியான தொடக்கம் நல்ல முறையில் நடக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடம் துலாம் ராசியில அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த ஒரு நேரத்துல கூட பிறந்தவங்களால சில வம்பு வழக்கு பிரச்சனை சந்திக்க நேரிடும். ஹீட்டு சம்பந்தமான, வெப்பம் சம்பந்தமான விபத்து அல்லது கரண்ட் ஷாக் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. தேவையில்லாத ஒரு போலீஸ் சம்பந்தமான பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்குங்க. சரிங்களா? ஸோ நிலத்தால் பிரச்சனை, சகோதரனால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருங்க. ஆனால் செவ்வாய் எட்டில் அமர்ந்தால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கைகூடும். ஏன்னா சுக்கிரன் ஐந்தாம் இட கடகராசியில் இருக்கிறார். அப்போ இந்த ஒரு நேரத்துல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணையை, அதாவது காதல் துணைன்னு சொல்லிக்கலாம், காதல் துணையை சந்திப்பீர்கள். இந்த புரட்டாசி மாசம் உங்களுடைய வாழ்க்கை துணையை, வருங்கால துணையை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்க போகிறது. மீட் பண்ணுவீங்க. அதோட பிரிந்த கணவனை ஒன்று சேருவதற்கும், மேலும் பெண்களுக்கு மாங்கல்ய பலம், திடீர் திருமணம் ஒரு பிக்ஸ் ஆகிறதுக்கு, ஒரு முடிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு.
சரிங்களா? ஸோ மேலும் இந்த ஒரு நேரத்துல rahu பகவான் உங்களுடைய மீன ராசிக்கு பன்னெண்டுல அமர்ந்திருக்கிறார். ஓகேங்களா? கேதுவான் ஆறில் அமர்ந்திருக்கிறாரு சிம்ம ராசியில. ஸோ இந்த ஒரு சூழல்களில் uthiratthi நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, புதன் மற்றும் சூரியன் உங்களுக்கு சாதகமா இருக்கிறார். guru பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறாரு. சுக்கிரன் ஐந்தில் இருப்பது மிகப்பெரிய நல்லது. ஏன்னா புதிய வண்டி வாகனம், புதிய ஒரு வீடு மனை அல்லது புதியதொரு காதல் உங்க வாழ்க்கை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கும். ஆனா இந்த ஒரு நேரத்துல ஒரு இடமாற்றத்தை, வெகு தூர பயணங்களை இந்த ராகுவன் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. பிள்ளைகளுக்காக ஒரு பயணம் பண்ணி ஒரு இடமாற்றத்தை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, காதலுக்காக கல்யாணத்துக்காக ஒரு இடமாற்றத்தை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுது. சரிங்களா? ஆறில் அமர்ந்திருக்கக்கூடிய ketu கடனை கட்டுப்படுத்துகிறார் இந்த புரட்டாசி மாசத்துல. கண்டிப்பா கடன் அளவு கண்டிப்பா குறைய போகுது, மறைய போகுது. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமாக uthiratthi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சூரியனும் புதனும் இரண்டு கிரகம் ஏழில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாசத்துல நிச்சயம் புதன் உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு, சூரியன் வேற இருக்கிறார். இப்போ அரசாங்க வழியில் பெரிய நன்மையும், தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் மூலமாக பெரிய நன்மையும் கிடைக்க போகுது. மிக முக்கியமா படிப்பிலும் தொழிலிலும் வேலையிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த புரட்டாசி மாசத்துல இந்த கிரகங்கள் அனைத்தும் சேர்ந்து உங்களுக்கு செய்ய போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய வேலையை, உங்களுடைய திருமண வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய, மாற்றக்கூடிய வல்லமை இருக்கும். உங்ககிட்ட மத்தவங்க கொடுத்த வாக்கையும் காப்பாத்திடுவாங்க, நீங்க மத்தவங்க கிட்ட கொடுத்த வாக்கையும் காப்பாத்திடுவீங்க. ஒரு வழியாக வருமானம் இனி நிரந்தரமான முறையில் வந்து சேரக்கூடிய ஒரு வேலை தொழில அமர்வது உறுதி. சரிங்களா? சரி, நீங்க இந்த புரட்டாசி மாசத்துல மிக முக்கியமாக வணங்க வேண்டிய தெய்வம் எடுத்துக்கிட்டா பெருமாள் தாங்க. சோ பெருமாளை வணங்குவது, அது குறிப்பிட்டு நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வெண்ணையால் வெண்ணெய் காப்பு சாத்துறதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த வெண்ணெய் காப்பு சாத்தி வணங்கும் பொழுது, அது குறிப்பிட்ட சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை செய்கின்ற பொழுது, அந்த வெண்ணெய் எப்படி உருக உருக உங்களுடைய வாழ்க்கையிலுடைய கஷ்ட நஷ்டங்கள் கடனும் கரையும் குறையும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணீங்க. மிக முக்கியமான முறையில் இந்த uthiratthi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறிப்பாக இந்த இருதயம் சம்பந்தமான நோய் பிரச்சனைகள், மன நிலை சம்பந்தப்பட்ட குழப்பவாதிகள், அதாவது பைத்தியம் சொல்லுவாங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அவர்களுக்கும் உங்களால் முடிந்த மருத்துவ உதவி செய்யுங்க. அது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு புண்ணியமாக வழுக்கும். கடமையை செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம்னா அது uthiratthi நட்சத்திரம் தான். நீங்கள் கடமையை சரிவர செய்து கொண்டே இருந்தால் கடவுள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதுக்கு இந்த ஒரு பரிகாரமும் சின்ன சின்ன ஒரு புண்ணியங்களும் மேலும் உங்கள் நன்மையில சேர்க்கும். சரிங்களா? தவறாம இதை நீங்க பண்ணிக்கணும். ஸோ நண்பர்களே, நம்ம இன்றைய meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்தி பிடிச்சிருந்த லைக் பண்ணணும், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.